சூரபத்மன் இன்னும் கோவிலில் இருக்கிறாரா? தென்கடலோரம் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோவில் வீரத்தின் அடையாளம். இங்குதான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்து முருகன் அருள் பாலித்தான். ஆனால் அந்த பெரும்போர் முடிந்த பின்னரும் முருகனின் எதிரியான சூரபத்மன் இன்றும் இக்கோவிலுக்குள் வாழ்கிறான் என்பது உண்மையா? ஆம், போர் முடிவில் சினம் தணிந்த குமரன் சரணடைந்த சூரபத்மனை அழிக்கவில்லை. மாறாக அவன் அகந்தை ஒழிந்து அன்பின் வடிவமாக மயிலாகவும் தன் கொடியில் சேவலாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டான். இது வெறும் கதையல்ல, ஆழ்ந்த தத்துவம். இன்றும் திருச்செந்தூர் கோவிலின் கொடிமரத்தில் உயர்ந்து நிற்கும் சேவலும் முருகனின் வாகனமாக இருக்கும் மயிலும் சூரபத்மனின் உருவங்களே. ஆணவத்தை அழித்து இறைவனுடன் ஒன்றிப் போகும் ஒரு ஆத்மாவின் உன்னத நிலையையே இது நமக்கு உணர்த்துகிறது. அவன் தீமையை வென்று தன்னை சரணடைந்தவனைக் கூட ஆட்கொள்ளும் கருணையை இது காட்டுகிறது. முருகனின் அருளில் அன்பின் பயணம் தொடர்கிறது. உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.